தினத்தந்தி நாளிதழ் TNPSC group four தேர்வு மாதிரி வினாவிடை. டாபிக் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி பாவலர் மணி. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன். அவரோட சிறப்பு பெயர் தான் பாவலர் மணி. பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். புலவரேறு வரதநஞ்சையப்ப பிள்ளை. புரட்சிக்கவி பாரதிதாசன். ஜியு போப் தொகுத்த தமிழ்ச் செய்யுட்கலம்பகம் என்னும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் பி அறநூல்களை ஆய்ந்து எழுதப்பட்டது. G U Pope, George Uglow Pope. இவர் உயர்ந்த பண்பாட்டுக்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கும் அறுநூறு செய்யுள்களை அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலாக தொகுத்ததோடு அந்த பாக்களுக்கு விளக்கமும் தந்துள்ளார். சரியான இணையை தேர்க. அஞ்சல் தலை வெளியீடுகள் வருடம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தந்தை பெரியாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. உவேசா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி புகழ் செம்மொழியாம் என்று கூறியவர்? Answer option C Parithimar Kalaignar. Parithimar கலைஞரோட இயற்பெயர் சூரியநாராயண சாஸ்திரியார். இவரோட பெற்றோர் கோவிந்த சிவனார், லட்சுமி அம்மாள். இவர் பிறந்த நாள் ஜூலை ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது. யாருடைய ஆங்கில பேச்சு வெள்ளியைப் போல ஒளிவிட்டாலும் அவரது தாய்மொழி பேச்சு தங்கத்தைப் போன்று ஒளி வீசுகின்றது என்று காந்தி கூறினார்? Answer option B M M Malaviya, Madan மோகன் மாளவியா. காந்தியடிகள் நிகழ்த்திய புரோச் நகர் இரண்டாவது கல்வி மாநாடு நடைபெற்ற வருடம்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. மூவலூர் ராமாமிர்த அம்மையாரின் நினைவாக தமிழக அரசால் வழங்கப்படும் உதவி திட்டம்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஏழை பெண்கள் திருமண உதவி திட்டம். பொறுத்துக. மதுரை தமிழ் பேரகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. தமிழ் தமிழ் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பவானந்தரின் தற்கால தமிழ் சொற் சொல்லகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. Answer option D. Veeramamunivar இயற்றாத நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழ் செய்யுள் கலம்பகம். தமிழ் செய்யுள் கலம்பகம் ஜியு போப் எழுதினது. திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர்? Answer option B Caldwell. திராவிட என்னும் சொல் தமிழ் என்னும் சொல்லில் இருந்து உருவானது என கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஈராஸ் பாதிரியார். பொறுத்துக. கண்ணதாசனோட படைப்புகள் கொடுத்துருக்காங்க. மாங்கனி, நெடுங்கவிதை, ராசதண்டனை நாடகம், வேலங்குடி திருவிழா புதினம், சேரமான் காதலி வரலாற்று புதினம், தமிழ் மலர் இதழ். Answer option C.
பொறுத்துக. ஆண்டுதோறும் தமிழர்கள் திருவிழா பினாங்குத்தீவு, சிங்கப்பூர், மலேசியா. தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்படல் புதுச்சேரி, கனடா, பிரிட்டன். தமிழ் ஆட்சி மொழியாக இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. உள்ளாட்சி பொறுப்பு வகித்தல் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. குடியரசுத் தலைவர்களாக Singapore, Mauritius. Answer option D. Thiruvika தம்முடைய படுக்கை பிதற்றல் என்னும் நூலை யார் உதவியுடன் வெளியிட்டார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூவ. திருவிக அவர்கள் எழுபது வயதாகி உடல் தளர்ந்து படுக்கையில் இருந்த போதும் வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல் என்னும் நூலை மு வரதராசனாரோட உதவியோட வெளியிட்டார். அவரோட மனைவி கமலாம்பிகை பற்றிய செய்தி என்னன்னா, அவரோட மனைவி மணமுடித்த ஆறே ஆண்டுகளில் இறந்துருவாங்க. அப்போ ஒருவர் வந்து மனைவி இழந்து தனிமையில் வாழ்வது கடினமாக இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவர் நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு கூறியிருப்பார். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேங்கிறது திருவிக அவர்களோட கூற்று. நாமக்கல் கவிஞர் பெற்றது உயரிய விருது? Option B Padma Bhushan. Namakkal கவிஞர் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிறந்தவர். இவரது பெற்றோர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர். ஞானபோதினி என்னும் இதழை துவங்கியவர் யார்? Answer option B Purnalingam. Gnanabodhini Gnanabodhini இதழை தொடங்கியவர் பூர்ணலிங்கம். இதனை நடத்தியவர் பரிதிமாற் கலைஞர். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என கூறியவர்? Answer option A Caldwell. பகுத்தறிவுத்துறையில் அவருக்கு இணை அவரே. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய தனியார் நூலகத்தை அமைத்த பெருமை இவரையே சாரும் என அம்பேத்கரை புகழ்ந்தவர் யார்? Answer option B Nehru. ஒரு பைசா தமிழன் வெளியிட்ட வருடம்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அயோத்திதாச பண்டிதர் காலனா விலையில ஒரு பைசா தமிழன் என்ற இதழை பத்தொம்போது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு முதல் வெளியிட்டார். பாரதியாரை உலக கவி என விளித்தவர்? Answer option C Bharathidasan. Rama நாடகத்தை திருவரங்கத்தில் அரங்கேற்றியவர்? Answer option C Arunachala Kavirayar. Arunachala Kavirayar Rama நாடகத்தை திருவரங்கத்தில் அரங்கேற்றிய பிறகு ஆனந்தரங்கர் அவர் முன்னிலையிலையும் அரங்கேற்றியிருப்பார். ஏழை என்னும் அடிமை என்றும் இல்லை என்று கூறியவர்? Answer option C Bharathiyar. சமுதாயம் என்னும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்தாக கருதப்படுபவர்? Answer option D Ambedkar.
சதுரகராதி தமிழ் வெளிவந்த ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. தமிழின் முதல் அகராதி சதுரகராதி நூல். இதனை இயற்றியவர் வீரமாமுனிவர். வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றியவர் யார்? Answer option C Bharathiyar. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் பாடல் இயற்றியவர்? Answer option A Bharathiyar. கீழ்காண்பனவற்றுள் சீட்டுக்கவி எழுதியவர் யார்? Answer option B Subramania Bharathiyar. முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி, வான் முகிலினும் புகழ்படைத்த உபகாரி யாருடைய பாடல் வரிகள்? Answer option C Udumalai Narayana Kavi. முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ காவியம். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர்? Answer option C Bharathiyar.